வாழப்பாடியில் மே தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மோட்டார் வாகன பழுதுபார்ப்போர் நலசங்கம் சார்பில் மாபெரும் இருசக்கர பேரணி நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் மே தினத்தை முன்னிட்டு வாழப்பாடி இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நலசங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் தலைமையில், செயலாளர் சின்னு, பொருளாளர் வெங்கடேசன் முன்னிலையில் பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு மற்றும் தலைக்கவசம் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வாழப்பாடி காவல் ஆய்வாளர் வேல்முருகன் மற்றும் மோட்டார் வாகன ஆய்வாளர் முத்துக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்தும் தலைக்கவசத்தின் முக்கியத்துவத்தை குறித்தும் மற்றும் வாகனத்தின் ஆயுள் காலம், ஆயுள் காப்பீடு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நலசங்கத்தின் சார்பில் பைக் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த பைக் பேரணியானது பருத்தி மண்டியில் இருந்து தொடங்கி வாழப்பாடி முக்கிய வீதி வழியாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் இருசக்கர வாகன பழுதுபார்ப்போர் நலசங்கத்தின் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் தலைக்கவசம் அணிந்து கொண்டு பேரணியில் கலந்து கொண்டனர்.
விபத்துன்றது எல்லாருக்கும் சாதாரண கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம். எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த விபத்து வந்து சாதாரணமாக ஒரு கோரிக்கை தான். அந்த குடும்பத்தோட சூழ்நிலையை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு பெரிய மில்லோட ஓனர், அந்த பையன் விபத்து அடைஞ்சிட்டான். காயப்பட்டு உள்ளே வந்துட்டா, கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் போகிறோம். போய் அங்கே நின்றுருக்கும் போது அவங்களோட வசதியை வந்து பேசாமல் பேசிச்சுன்னு சொல்றது விஷயம் என்னன்னா, அங்கே வந்தால் வண்டி இல்லை, ஆடியில் எத்தனை வெரைட்டி இருக்குது, பென்ஸில் எத்தனை வெரைட்டி இருக்குது, பிஎம்டபிள்யூல எத்தனை டாக்டர் ஸ்பெஷல் ஃப்ளைட்டு போடுங்க, எந்த டாக்டர் வேணால் கூட்டுவாங்க, பண்ணுங்க ப்ராப்ளம். ஆனால் கடைசியில் கைமீறி போயிடுச்சு. அங்கே அன்னைக்கு எஃப்ஐஆர் போடுற அன்னைக்கு இருந்த அவரோட அன்னைக்கு அந்த மனுஷன் நடந்துக்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை வந்து நேரடியாக பார்த்துருந்தா யாரும் வந்து வண்டியில் ஹெல்மெட் போடாமல் ஓட்டவே மாட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு அவர் வரும்போது நல்ல திடகாத்திரமா, அது நல்ல வசதியானவர், திடகாத்திரமா அவ்வளோ கார்களோட, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கார்களோட வந்த வச்சு பாருங்க. ஒரு இள வயசு பையனுக்கு, ஒரு 20 வயசு 25 பையனுக்கு நான் கேட்குறேன், இயற்கை உபாதை கூட இன்னொருத்தர் நாட வேண்டிய நிலை வந்துச்சுன்னு வைங்க, அந்த நேரத்தில் நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? அந்த நிலை அந்த மாதிரி விஷயங்களும் நம்ம குடும்பத்துக்கோ நம்ம குடும்பத்தை சார்ந்தாருக்கோ நம்ம நண்பர்களுக்கோ யாருமே வரக்கூடாது. அதை மனசை வச்சு இந்த பேரணியை தொடங்கணும். இனி வருங்காலத்தில் நம்ம ஏரியாவில் யாருக்குமே எதிரி கூட வராதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது விபத்துல வரக்கூடாது. பணத்தாலேயும் மனத்தாலேயும் கஷ்டப்படக்கூடிய விஷயம் இதுதான். பணம் தேவை இருக்காது.
அந்த மாதிரி ஒரு வலிய வேதனை தரக்கூடிய விஷயம் விபத்து. அதை தவிர்க்கிறதுக்காக நீங்கள் முன்னெடுத்துக்கிட்ட நல்ல விஷயத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். மென்மேலும் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுங்க. எதிர்வரும் காலத்தில் நம்ம இளைய சந்ததி எந்த ஒரு வாகன விபத்திலும் ஈடுபட்டுறக்கூடாது, அது மூலமாக அவங்க குடும்பம் எந்த ஒரு இழப்பையும் சந்திக்கக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு முன்னேற்றுகின்ற இந்த பேரணியை.
சார் இப்போ எல்லாம் விபத்தை பற்றி எல்லாமே சொன்னார். உங்ககிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த வாகனம் வந்து சரி செய்வதற்காக உங்ககிட்ட எல்லாருமே வருவாங்க. நீங்களும் அதுக்கு அதிகாரி, அது சரி செய்யறதுனால நீங்கள் அதுக்கு அதிகாரி. உங்ககிட்ட அன்பான வேண்டுகோள், ஆல்ட்ரேஷன் அது மாதிரி இந்த சைலன்சர் சவுண்ட் அதிகமாக வேணும்ன்ட்டு இந்த வயசு பசங்க வந்து விருப்பப்படுவாங்க. தயவு செய்து செய்யாதீங்க, அதில் எதுவும் கை வைக்காதீங்க. வரவங்க கிட்ட நீங்கள் வந்து இப்போ வண்டி இப்போ உங்கள்கிட்ட பழுது செய்யறதுக்கு வராங்க இல்லையா, அப்போ செய்ய.